கலா மாஸ்டர் பையனான வித்யுத் அவர்களோட 12th mark நேற்று ரிலீஸ் ஆகியிருந்துச்சு. அது இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அவர் என்ன படிச்சிருந்தாரு, எவ்வளோ மார்க் எடுத்திருக்காரு அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். tamil சினிமாவில் ரொம்பவே முன்னணி நடன இயக்குனராக இருந்து வரக்கூடியவங்க தான் கலா மாஸ்டர். இவங்க ஏகப்பட்ட படங்களுக்கு இசையமைச்சிருக்காங்க. இவங்களோட பையன் வித்யுத் அவர்கள் சமீபத்தில் நடைபெற்ற 12th exam எழுதியிருந்தாரு. 12th எக்ஸாமோட ரிசல்ட் நேற்று tamil nadu முழுக்க ரிலீஸ் ஆகியிருந்துச்சு. அதில் இவரோட ரிசல்ட்டும் வெளியாகி இருந்துச்சு. சென்னையில் உள்ள ஒரு பிரபல பள்ளிக்கூடத்தில் இவர் 12th படித்து வந்துட்டு இருந்தாரு. பயோமேக்ஸ் குரூப் தான் இவர் எடுத்திருக்காரு. இந்த ஒரு எக்ஸாம் அவர் ரொம்பவே சூப்பராக அட்டன் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மார்க் ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. அவர் தனித்தனியாக எடுத்திருக்க மார்க்லாம் தான் இப்போ பார்க்க போகிறோம். தமிழில் அவர் 98 மார்க் எடுத்திருக்காரு. இங்கிலீஷில் 96 எடுத்திருக்காரு. மேக்ஸில் 94 எடுத்திருக்காரு. ஃபிசிக்ஸில் 95 எடுத்திருக்காரு. கெமிஸ்ட்ரியில் 92 எடுத்திருக்காரு. பயோமேக்ஸில் 93 எடுத்திருக்காரு. ஓவராலாக இவரோட மார்க் எவ்வளோ அப்படின்னா 568. 600க்கு 568 அப்படிங்கிறது உண்மையிலுமே ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு ஸ்கோர் அப்படின்னு தான் சொல்லணும். கலா மாஸ்டர் அவர்களோட பையன் இந்த ஒரு 12th எக்ஸாமில் 568 மார்க் எடுத்திருக்காரு அப்படின்னு சோசியல் மீடியாவில் நியூஸ் வந்துருந்துச்சு. மேலும் அவரோட மார்க் ஷீட் ஒன்றுமே பயங்கர வைரலாக ரவுண்ட் அடிச்சிட்டு இருந்துச்சு. அதை பார்த்ததுக்கப்புறம் எல்லோருமே அவங்களோட வாழ்த்துக்களை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. உண்மையாலுமே அது அவரோட மார்க் ஷீட் தானா, இல்லை அவர் எடுத்த மார்க்கை ஜஸ்ட் ஃபேன்ஸ் எடிட் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. எது எப்படியோ 12th pass ஆகி நல்ல மார்க் எடுத்த வித்யுத் அவர்களுக்கு ரசிகர்கள்ட்டேருந்து பாராட்டு மலை குவிஞ்சு வந்துகிட்டு இருக்கு. நீங்க இந்த ஒரு விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்களோட தாட்டா கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க, ரீசெண்டா சோசியல் மீடியால மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய கார் வகைகள் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சின்ன அமௌண்ட்லேருந்து பெரிய அமௌண்ட் வரைக்குமே அவர்கிட்ட கார் இருந்திருக்கு. சமீப காலமாகவே சமையல் மற்றும் கேட்டரிங் அப்படின்னா மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் தான் எல்லாருக்குமே நினைவுக்கு வந்துட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த துறையில நம்பர் 1 இருந்து வந்துட்டு இருக்காரு. tamil சினிமா பிரபலங்களாக இருக்கட்டும், அப்படின்னா அரசியல் பிரமுகர்களாக இருக்கட்டும், இல்லை அதர் இண்டஸ்ட்ரி பீப்புளாக இருக்கட்டும், மிகப்பெரிய ஆர்டர்ஸ் எல்லாமே இவர்கிட்ட தான் போய்கிட்டு இருக்கு. ரொம்பவே நேர்த்தியான முறையில் ரொம்பவே சூப்பராக பண்ணி கொடுத்து வந்துட்டு இருக்காரு. சமைக்கிறது மட்டும் இல்லாமல் படங்கள்லையுமே இவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. கீர்த்தி சுரேஷ் நடித்த பெண்குயின் படத்தில் அவருக்கு ஜோடியாக நடிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் மெகந்தி சர்க்கஸ் அப்படிங்கிற ஒரு படம் பண்ணியிருந்தாரு. இரண்டு படங்களுமே நல்லபடியாக கமர்ஷியல் ரீதியாக வெற்றி பெற்றிருந்துச்சு. அதெல்லாம் தாண்டி சமீபத்தில் இவர் குக் வித் கோமாளிக்கு மாஸ்டராக வந்திருக்காரு, ஜட்ஜாக வந்திருக்காரு. மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இவர் மேலே இருக்கு. அண்ட் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த ஒரு நிலையில மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய கார் வகைகள் வெளியாகி இருக்கு. கிட்டத்தட்ட 8 கார் அவர்கிட்ட இருக்கு. இதுல 4 லட்ச ரூபா டாட்டால ஆரம்பிச்சு 4 கோடி ரூபா BMW வரைக்கும் இவர்கிட்ட கார் இருந்திருக்கு. இவரோட கார் லிஸ்ட் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக் அப்படின்னு தான் சொல்லணும். இவ்வளோ பிராண்டான கார்கள், இவ்வளோ காஸ்ட்லியான கார்கள்லாம் இவர் பயன்படுத்துறாரா அப்படிங்கிற மாதிரி மூக்கு மேலே விரல் வச்சிருக்காங்க ரசிகர்கள் எல்லாருமே. எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்ச நாள்ல இவர் குக் வித் கோமாளிக்கே அடாப்ட் ஆயிப்பாரு அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா இருக்கா? அதையும் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.